அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்கள், கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். கவனமாக கேளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் 100க்கு 90% காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள 10% தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைகளை வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரியாக படிக்காது. திருமண வயதில் காலாகாலத்தில் திருமணம் செய்ய முடியாது. பெற்றோர்கள் பேச்சை அந்த பிள்ளை கேட்காது. சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனின் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. ஜாதக கட்டங்களை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் பொறாமைக்காரர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இருந்தார்கள் என்றால் எப்படி நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் வரும்? சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் சந்தோஷம் வராது. கூட இருப்பவனே குழி நோண்டினா நாம் மேலே எந்திரிக்க முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம்? ஒரு திட்டமிடல் இல்லாமல் நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தாலும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியாது. எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் நம்முடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம்.
வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள் எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை அடக்கும் சக்தி உண்டு. நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் திசாபுத்திகள் நடக்கும். இதை விட்டுட்டு அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், இந்த ராசியை விட்டுட்டு அந்த ராசியில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து யாரும் குழப்பமடைய வேண்டாம். ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு தான். ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் வீடு, குடும்பம், பூர்வீக சொத்துக்கள் மூலமே ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் தொடர்கிறது. கும்ப ராசியில் செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதமும், ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் 4 பாதமும், குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது கும்பராசி. காலபுருஷனுக்கு 11வது வீடு, சனி பகவானுடைய ஆட்சி வீடு. உங்களை கட்டுப்படுத்தும் நட்சத்திரக்காரர்கள் யார்? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சனி பகவானுடைய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் உங்களுக்கு நீங்களே எதிரி. சதய நட்சத்திரத்தை கட்டுப்படுத்துவது சதய நட்சத்திரக்காரர்களாலேயே முடியும். சதய நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்துவதும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கரை சேருவதும் உங்கள் கையாலேயே உண்டு. உங்களை கட்டுப்படுத்தும் சக்தியும் உங்களிடம் உண்டு. உங்கள் மனம் போன போக்கில் நீங்கள் செயல்படலாம். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே உண்டு. குருபகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. இந்த அமைப்பு, இந்த நட்சத்திரக்காரர்கள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை மீறி நம்மளால் செயல்பட முடியாது. நமக்கு கரையேற வழி தெரிந்தாலும், முயற்சிகள் பல செய்தாலும், அல்லது கரையேறி மேலேயே வந்துட்டாலும் மீண்டும் இருந்த இடத்துக்கு திரும்ப செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.
ஜாதகத்தில் 9 நவகிரகங்கள், அதில் 2 நவகிரகங்கள் நிழல் கிரகங்கள், மற்ற 7 கிரகங்களுக்கு சொந்த கிழமை உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிழமையில்தான் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பிறப்பெடுக்க வேண்டும். இந்த 7 கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்ம ராசிக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கடகராசிக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மேசம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புதன்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மிதுனம், கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி தனுசு, மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி துலாம், ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த கிழமையில் பிறந்தவர்களை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த ராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். நீங்கள் வீராதி வீரனாக இருக்கலாம், சூராதி சூரனாக இருக்கலாம், குடும்பத்துக்கு அடங்காமல் இருக்கலாம். எப்படியும் உங்களை அடக்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. கரையேற வழி தெரிந்தாலும் அல்லது கரையை ஏறி மேலே வந்துட்டாலும் மீண்டும் இறக்குற இடத்துக்கு பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு போகிறது இந்த கிழமை, இந்த நட்சத்திர, இந்த ராசி அமைப்பு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பின்னோக்கி செல்வது. ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு, அதில் இதுவும் ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும், எத்தனை முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் இந்த அமைப்பு நம்மளை தடைப்படுத்தும். இதை மீறி முன்னேறுவது கடினம். இவர்களை விட்டு வெளியூரோ வெளிநாடோ வெளியிடமோ வேலை விஷயமா வெளியில் தங்கி நம்ம வேலை பார்க்கும்போது தடையின்றி வருமானம் பணம் சம்பாதித்து விடலாம். இது அனுபவத்தில் பார்த்தா தான் தெரியும். எடுத்த உடனே ஏனோ தானா அப்படின்னு இதை அறிந்து புரிந்து அனுபவத்தில் பார்த்தா தான் தெரியும்.
ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வரும்போது தான் இறைவனை கடவுளை தேடுகிறார்கள். அதிக கஷ்டம் வரும்போது தான் ஜோதிடர்களை நாடுகிறார்கள். தினந்தோறும் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பாக குடும்பத்திலேயே இருக்கும். நீங்கள் உங்களுடைய குடும்ப நபர்களுடைய ஜாதகம், நீங்கள் பிறந்த கிழமை, அவர்களுடைய நட்சத்திரங்களை அரசி ஆராய்ந்து பார்த்தீங்கள் என்றால் உங்களுக்கு உண்மை புரியும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத விஷயங்கள் ஜோதிட மூலம் தினந்தோறும் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.